வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் NGO காலனி பகுதியில் ஒரு சப் ரோட்டில் நிற்கும். NGO காலனியில் மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 50 மீட்டரில் அந்த ரோடு இருக்குது. பக்கத்தில் சர்ச் இருக்குது, சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது பாருங்கள். NGO colony CSI church, CSI சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்க பிளாட்டு. இந்த பிளாட்டு தான் 5 சென்ட்டு. பக்கத்தில் ரோடு, சர்ச் இருக்குது பார்த்தீங்களா? முன்ன ரோடு. 5 சென்ட் வீட்டு மனை. NGO காலனி மெயின் ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டரில் இந்த சிஎஸ்ஐ சர்ச்சு பக்கத்தில் சர்ச் இருக்குது. அதை ஒட்டி இருக்க பிளாட்டு தான் இருக்கு பாருங்க. சதுரமாக இருக்குது. இந்த பிளாட்டு வந்து சதுரமாக இருக்குது. வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். தார் ரோட்டிலேருந்து இந்த தார் ரோடு பக்கத்தில் அந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. விலை கேட்குறது வீட்டு ஓனருக்கு 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோடு தான் எல்லாமே நீங்கள் பார்க்குறது. இது ரோடு. இந்த ரோட்டு பக்கத்தில் சர்ச்சு சரிங்களா? சர்ச்சு பக்கத்தில் இருக்க இடம். அந்த இடம் சதுரமான பிளாட்டு. வீடியோஸ் நல்லா பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இந்த சர்ச்சு பக்கத்தில் இடம் வேணும் வீடு கட்டுறதுக்கு அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சதுரமான சுற்றி காம்பவுண்டு இருக்குது. சர்ச்சு உள்ள காம்பவுண்டு தான். அதுக்கு மென் பக்கத்தில் நீங்கள் பார்க்கவும் பக்கத்தில் போஸ்ட் இருக்குது. ரோடு பெரிய ரோடு, பக்கத்துலேயே போஸ்ட் எல்லாம் வசதியும் இருக்குது. வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். நம்ம அதை தான் காட்டுறேன்னு பாருங்கள். இந்த இடம் வீடியோ நல்லா பாருங்கள், உங்களுக்கு கிளியராக இருக்குது. க்ளீன் பண்ணாமல் போட்டிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீட்டு ஓனர் வந்து 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. சர்ச்சு பக்கத்தில் வீடு இடம் வாங்கி போடணும். இல்லை ஒரு கடை கட்டுறதுக்கு ஒரு ஆஃபீஸ் கட்டுறதுக்கெல்லாம் இது ஏற்ற இடம் தான். பக்கத்துல எல்லாம் வீடுகள் நம்ம ரோடு தான். காலனி NGO காலனி பக்கத்துலேயே இருக்குது. விலை குறைஞ்ச செம்மண் தர நல்ல தண்ணி போட்டால் தண்ணி உங்களுக்கு போருக்கெல்லாம் நல்ல வசதி, உடனே தண்ணி வரும். நான் வண்டி எல்லாம் வருது பாருங்கள் ரோட்டில், பெரிய ரோடு. வீடியோஸ் பாருங்கள் நல்லா. சர்ச்சு பக்கத்தில் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதை தேர்ந்தெடுக்கலாம். பக்கத்தில் வீடு தான் தொட்டு. இந்த லேண்ட் பக்கத்தில் பார்க்கும்போது வீடு தான் இருக்குது. லைவில் வரும்போது உங்களுக்கு எல்லாமே நம்ம இதை சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா சர்ச் இருக்குது, சர்ச்சை ஒட்டி காம்பவுண்டு, இந்த பக்கத்தில் காம்பவுண்டு, அங்கே ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா? அது ஒரு வீடு, இது ரோடு. நல்ல செழிப்பான இடம். விலை உங்களுக்கு 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நமக்கு அந்த இடத்த காமிச்சு தந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் நம்ம ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு முடிச்சு தரலாம்.
இந்த channel Chris land promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும். எல்லாத்துக்கும் விலை குறைஞ்ச ப்ரைஸில் இடம் வாங்கி கொடுக்கணும். நல்ல வீட்டு மனைகள் வாங்கி கொடுக்கணும். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் லேண்டு. எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும். நல்ல வசதியான நல்ல நல்ல பிளாட்டுகளை தான் நம்ம விற்பனைக்கு கொண்டு வருவோம். அதே போல் இன்றைக்கி இதுக்கு இந்த லேண்டு வந்து ஒரு நல்ல வீட்டு மனை விற்பனைக்கு, வீடு கட்டுறதுக்கு சூப்பர் இடம். ஒரு கடை கட்டலாம், ஒரு ஆஃபீஸ் போடலாம் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.